வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு நான்கில் இடம்பெற்றிருக்கக்கூடிய, நான்கில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தாயுமானவரை குறித்து இப்போ பார்க்க இருக்கிறோம். வள்ளலார் குறித்து ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இப்போ வந்து தாயுமானவரை குறித்து பார்க்க இருக்கிறோம். அதை பார்க்கலாம். தாயுமானவர் 1706 தொடங்கி 1744 வரை வாழ்ந்திருக்கிறார். தஞ்சை மாவட்டம் திருமறைக்காடு கேடிலியப்ப பிள்ளை கஜவல்லி அம்மையார் இவர்களுடைய மகனாக பிறக்கிறாரு. தந்தை வந்து இவருடைய தந்தை, அதாவது கேடிலியப்ப பிள்ளை வந்து திருச்சிரபுரம் விஜயரங்கநாத சொக்கலிங்க நாயக்கரிடம் கணக்கராக பணியாற்றி வந்தார். அதுக்கப்புறம் ஞான்றும் தாயுமான சாமி திருவருளால், அந்த இறைவனுடைய திருவருளால் பிறந்த மகன், அதனால் அவருக்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்க, தாயுமானவர் அப்படிங்கிற பெயர் கொடுக்குறாங்க. தாயுமான சாமி திருவருளால் பிறந்ததுனால. திருமூலர் வழிவந்த மௌனகுரு அப்படிங்கிறவர்கிட்ட கல்வி கற்கிறாரு. அதன் மூலமாக தான் மௌனகுருகிட்ட இருந்து தான் இவர் ஞானமும் பெறுவார். வட தென்மொழிகளில் வல்லவரான இவருடைய தந்தை வந்து 1723 இறக்குறாரு. அதற்கப்புறமா இவருக்கு தந்தை வேலை பார்த்த அந்த விஜயரங்கநாத சொக்கலிங்க நாயக்கரிடம் அவருடைய பணியிலே இவரும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த நாயக்கர் வந்து இறந்ததுக்கு அப்புறமா, நாயக்க மன்னர் இறந்த பின் விதவை நாயக்க மாதேவி மீனாட்சி வந்து இந்த இவர் மேலே காமம் கொண்டமை, தம்மை திருமணம் செய்து கொள்ள துடித்தமை, இதை கண்டு அவர் அங்கேருந்து என்ன செய்கிறாரு, வெறுத்து வெளியேறாரு. அப்புறம் மட்டுவார் குழலி அப்படிங்கிற பெண்ணை மணக்கிறாரு. அதுக்கப்புறம் கனக சபாபதி அப்படிங்கிற ஒரு மகனும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவர் வந்து என்ன செய்கிறாருன்னா துறவு பூண்டு யோகியாக போகிறாரு. சைவரே ஆயினும் சித்தராகவே இருந்தவர். அதாவது இவரை வந்து சித்தர் இதில் தான் இப்போ நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, பாடத்திட்டத்திலே சித்தர்னு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இவர் இறைவன் திருக்கோயிலில் இவற்றுடன் சச்சரவு கொள்ளாமல் பக்தியில் முக்கியத்துவம் பாராட்டப்பட்டது. மெய்ஞானத்தில் ரொம்ப பற்று உடையவராக இருக்கிறாரு. இறைவனுடைய நெறியிலேயே ரொம்ப மூழ்கி ஆழ்ந்து அதன் மூலமாகவே இருந்துகிட்ருக்கிறார். அதனால் மாறுபட்ட சமயப்போக்கை ஒருமையுடன் உணர்வுடன் ஒன்றி சமய சன்மார்க்கத்தை முதன் முதல்ல உலகினுக்கு அளித்தவர் இவர் தான். அதனால் இவர் வந்து ராமலிங்க அடிகளாரை பெரிதும் உவந்தேத்துவார். ராமலிங்க அடிகளாரை மனம் வந்து தாயுமானவரை பாடுவார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து சமரச சன்மார்க்க சபையை ராமலிங்க அடிகளுமே தொடங்கியிருப்பார். சித்தாந்தத்தையும் வேதாந்தத்தையும் சந்திக்க செய்து சமரசப்படுத்தியவர் அப்படின்னு சொல்லி தாயுமானவரை சொல்லலாம். சித்தர்களினுடைய சீரிய வாரிசாக, சித்தரின் சிறந்தவராக உயர்ந்து நிற்பவர் இந்த தாயுமானவ சுவாமிகள். இவருடைய பாடல்கள் எல்லாமே தாயுமான சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு, தாயுமான சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு அப்படின்னு தொகுதியாக வெளிவருது. தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சித்தாந்த கருத்துக்களும் சைவ உண்மைகளும் யோக நெறிகள் இது எல்லாமே பொதுவாக இருக்கக்கூடியது. இவர் அருளிய அந்த நூலில் இருக்குது. சைவத்தில் பரந்த பெரும் நோக்கினை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்குது. உலகே ஒருங்கு திரண்டு பின்பற்றி போற்றக்கூடிய பாக்களாக இவருடைய பாடல் இருக்கிறது. ராமலிங்கரின் அருட்பா ஒல்லென ஒலித்து மெல்லென பாயும் அருவி அப்படின்னா தாயுமானவருடைய பாக்கள் வந்து எப்படின்னா வேகம் நிறைந்த காற்றாறு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ராமலிங்கருடையது மென்மையானது, தாயுமானவரோடது வன்மையானதாக இருக்குது. அதாவது சம்மட்டி அடிகள் போல, சம்மட்டி அடிப்பது போல அவருடைய சொற்கள் எல்லாம் அப்படி இருக்கிறது. எல்லோரின் குறிக்கோளும் எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே அப்படின்னு ஒரு வரி. இவருடைய வரி மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு வரியாக இருக்கிறது. இறைவனை ஏத்தும் எளிய முறையினை எடுத்து கூறக்கூடியதாக இருக்க. நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம், நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர் பூசைக்குள் வாராய் பராபரமே. இந்த ஆண்டவனை அடைவதற்கான வழியாக அன்பு நெறியை சொல்கிறார். வெற்று சடங்கும் விதண்டாவாதமும் வீண் அப்படின்னு சொல்கிறார். வெற்று சடங்கும் விதண்டாவாதமும் வீண் என்று கூறியவர் யார்? தாயுமானவர். சினமடங்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லார்க்கு வாய் ஏன் பராபரமே. சில அன்பர் பணி செய்வேனென ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே. இதெல்லாம் இவருடைய இதயத்திலிருந்து வெளிவந்த பாடல்கள். அதுக்கப்புறம் 56 பிரிவுகளில் 1452 பாக்கள் இவர் எழுதினது. இவருடைய பாக்கள் வந்து இனியன, சுவையன, நயனுடையன, பயனுடையன அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அதுக்கப்புறம் அங்கிங்கெனாதபடியும் ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் காட்டி ஆளினும் பண்ணேன் உனக்கான பூசை கல்லாத போகலே நல்லவர்கள் நல்லவர்களே அவனன்றி ஓரணுவும் அசையாதேனும் கந்துக மதகரியை வசமா நடத்தலாம். இந்த பாடல்கள்லாம் இவருடைய பாடல் வரிகளில் முக்கியமான பாடல் வரி. பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே பராபரமே, சும்மா இருப்பதே சுகம் போன்றன இவருக்கு உரிய இவருடைய தனி முத்திரை பதித்த வரிகள் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கின்ற மலருடும் நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன் என்ற நயந்தக பண்பு நினைக்கத்தக்கது. உவமை, பழமொழி, வளமான வாக்கு இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாரு. அதில் ஒரு சிலது பார்க்கலாம். பொய்யெல்லாம் ஒன்றாய் புரிந்து வைத்த பொருத்தி வைத்த பொய்யுடலே மெய்யென்றால் மெய்யாய் விடுமோ பராபரமே. பெற்றவர்க்கே தெரியும் அந்த வருத்தம் பிள்ளை பெற பேதை அறிவாளோ பேரானந்தம். எண்ணறிய பிறவிதனில் மானிட பிறவிதான் யாதனினும் அரிதரிது காண். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ ஏது வருமோ அறிகிலேன். இந்த மாதிரிலாம் அவருடைய பாடல் வரிகள் கூறுகிறது. அடுத்து பொய்யுலகு பொய்யுறவு பொய் மெய் மெய்யெனவே மெய்யுடனே காண்பேனா கான். அகத்துறை பாக்கள் ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பார்.
சங்கர சங்கர சம்போ என பிச்சை எடுக்கும் போது பண்டார பாட்டின் பாங்கு நாடோடி பாடலின் நளினம் அதில் அந்த பாடலில் இருக்குது. அதுக்கப்புறம் ஊடுருவும் உயரிய பாடல் உன்னத கருத்துக்களை சர் சி.பி. ராமசாமி ஐயார் செப்புமா போல எந்த எந்த விதமாக உணர்வும் ததும்பும் பாடல்கள் இயற்றி இயலுமோ அந்தந்த விதமாக எல்லாம் இயற்றி உள்ளார் அப்படின்னு என்ன செய்கிறாரு சர் சி.பி. ராமசாமி ஐயர் அவர்கள் சொல்லி, எந்தெந்த வகையிலெல்லாம் பாக்கள் எழுதலாமோ அந்த மாதிரிலாம் இவர் என்ன செஞ்சிருக்கிறார், உணர்வு ததும்பும் வகையில் பாடல்கள் எழுதியுள்ளார் அப்படின்னு சொல்கிறார். பல்லாண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும் பெருஞானி, பல்லாண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும் பெரும் ஞானி, ஈடு இணையற்ற பெரும் புலவர், தமிழ் சமய கவிதையின் தூண். இதெல்லாம் அவருடைய சிறப்பு பெயர்கள். தமிழ் சமய கவிதையின் தூண் என்று அழைக்கப்படுபவர் தாயுமானவர், ஈடு இணையற்ற பெரும்புலவர், பல்லாண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும் பெரும் ஞானி. தாயுமானவர் 1659 ராமநாதபுரத்துக்கு அருகே லக்குமிபுரம் ஊருணியின் கிழக்கு பக்கத்தில் நித்திய சமாதி அடைகிறார். எந்த ஊர் பார்த்துக்கோங்க, ராமநாதபுரத்துக்கு பக்கத்தில் லக்குமிபுரம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஊருணியினுடைய கிழக்கு பக்கத்தில் நித்திய சமாதி அடைகிறார். திருமறைக்காட்டில் தோன்றி முகவையில் மறைந்தவர். தாயுமானவரின் தமையன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சிவசிதம்பரம். மாணவர்களில் இவருடைய மாணவர்களில் முக்கியமானவர் யாருன்னா அருளையர். குரு பாடிய பாக்களை அவ்வப்போது எழுதி வைத்து பாதுகாத்தவரும் இந்த அருளையர் தான். அப்போ தாயுமானவருடைய மாணவர் அருளையர். தாயுமானவர் எழுதிய பாக்களை எல்லாம் எழுதி வைத்து பாதுகாத்தவர் அருளையர். சமாதி கண்டபோது உலகினுக்கு அணியாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பா அஞ்சலியையும் எழுதியிருக்கிறாரு இந்த அருளாளர் அப்படிங்கிறவர். அவர் மீது 232 அடிகள் கொண்ட அருள்வாக்கிய அகவல் அதுவும் எழுதியிருக்கிறாரு. இதை அப்போ ரெண்டு உலகினுக்கு அணியாம் அப்படிங்கிற பா அஞ்சலி ஒன்று, அருள்வாக்கிய அகவல் அப்படிங்கிறது, அது ரெண்டையும் எழுதியவர் யாருன்னா அருளாளர். இந்த அருள்வாக்கிய அகவலில் இருக்கக்கூடிய பாடல்கள் எத்தனை? 232. ராமேஸ்வரத்தில் மக்கள் வந்து மழை இல்லாமல் வாடிய போது மழை வர பாடிய பாடல் வந்து சைவ சமய சமயமெனில் சமய அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த பாடல். அதே மாதிரி காதல் துறையில் பாடல்கள், ஆகார புவனம், ஆனந்த களிப்பு, பைங்கிளி கன்னி, இதெல்லாம் காதல் சார்ந்த பாடல்களாக இவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, பாடியிருக்கிறாரு. இவருடைய சமரச சன்மார்க்க சிந்தனை மிகுந்த இவர் பாடல்களில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் யாருன்னா குணகுடி மஸ்தான் சாஹிப். அவரே மாதிரி இவரும் வந்து என்ன செஞ்சிருப்பார், கன்னிகள்லாம் பாடியிருப்பார். அப்புறம் வந்து அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டால் இன்ப நிலைதானே வந்தெய்தும் அப்படின்னு சொன்னவர். அதுமாதிரி அருணகிரிநாதர் பாடல்களில் வடச்சொல் மிகுதியாக தாயுமானவர் அருணகிரியார் ரெண்டு பேர் பாடல்கள்லையுமே அதிகமான வடச்சொற்கள் இருக்கும். சிவனை வந்து அகண்ட சச்சிதானந்த சிவம் அப்படின்னு போற்றியவர் யார் அப்படின்னா தாயுமானவர். ஆன்மாவை காதலியாகவும் ஆண்டவனை காதலனாகவும் வைத்து பாடியவர் யாருன்னா தாயுமானவர். எதில் பாடியிருக்கிறாருன்னா ஆனந்த களிப்பு அப்படிங்கிறதுல பாடியிருக்கிறார். அதுக்கப்புறம் அமைச்சர் பதவியை துறந்து ஞானம் பெற்றவர் அப்படின்னு தாயுமானவரை என்ன செய்யலாம், சொல்லலாம்.
அரிய தத்துவங்களை எளிய நடையில் சொல்லக்கூடிய தாயுமானவருடைய பாடல்கள் வந்து பராபரக் கண்ணி. அது மாதிரி தாயுமானவருடைய முதல் ஆசான் யாருன்னா சிற்றம்பல தேசிகர். தமிழில் மெய்ப்பொருள் பற்றிய பாடல்கள் அதிகமாக இயற்றியவர் நம்மளுடைய தாயுமானவர் சுவாமிகள் தான். இவருடைய 771 பாடல்கள் கன்னிகளாகவும் 83 பாடல்கள் வெண்பாக்களாகவும் என செய்து இருக்கிறது. அண்ட கோடி புகழ் காவை வாழும் அகிலாண்ட நாயகியே என் அம்மையே அப்படின்னு சொல்லி இறைவனை என்ன செஞ்சிருப்பார், வாழ்த்தியிருப்பார். வள்ளலாரும் பாரதியும் எளிய கவிதைகள் பாட முன்னோடியாக இருந்தவர் தாயுமானவர் அப்படின்னு என்ன செய்யலாம், சொல்லலாம். தாயுமானவரை குறித்து ஓரளவுக்கான செய்திகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம அடுத்த ஒரு புலவரை குறித்தோ அல்லது அடுத்த ஒரு செய்தியை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலியை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா, அதாவது இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தேர்வுகளுக்கு தேவையான என்னால் முடிஞ்ச வரைக்கும் உள்ளது எல்லாமே கொடுக்குறேன். நன்றி.